மட்டன் உருளைக்கிழங்கு குருமா இது போல வருமா? செம்ம டேஸ்டியான மணமான மட்டன் உருளைக்கிழங்கு குருமா. இந்த குருமா இல்லாமல் வெள்ளை குஸ்காவே இல்லை. அவ்வளோ மணமாக இருக்கும் இந்த குருமா. உங்கள் தெருவே இதோட வாசத்தில் தூக்கும். இதோட டேஸ்ட்டில் உங்கள் வீட்டில் இருக்கவங்க சொக்கி போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன கேளுங்க. மட்டன் உருளைக்கிழங்கு குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதுமே கால் கப்பு போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மூணு ஏலக்காய், மூணு லவங்கம், சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் இப்போ பொரிஞ்சதுமே ரெண்டு மீடியம் சைஸு நீள வாக்கில் கட் பண்ண வெங்காயம் இதோடு சேர்த்துருங்க. இப்போ இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கணும். அதுக்குன்னு ரொம்ப பொன்னிறமாக வதங்க தேவையில்ல. பொன்னிறமாக ஆகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடணும். இதை மட்டன் உருளைக்கிழங்கு குருமா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளீஸ் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. இது போல் செஞ்சிங்கன்னா எப்பவும் இது மாதிரி தான் செய்வீங்க. நீங்கள் செய்கிற முறையை கூட விட்டுருவீங்க, இதை பிடிச்சிக்குவீங்க. விட்டு விட்டு வதக்கி கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிருச்சு, போதும் வெங்காயம். இப்போ இதில் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். நான் வந்து ஒரு அரை கிலோ மட்டனை வேக வச்சு எடுத்திருக்கேன் நைன்ட்டி பர்சன்ட்டு. அதுக்கு உண்டான அளவுகள் தான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன். மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு வேக வச்சுருங்க. நல்லா நைன்ட்டி பர்சன்ட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க குருமா செய்கிறதுக்கு முன்னாடி. இப்போ இஞ்சி பூண்டும் வந்து இந்த மாதிரி விட்டு விட்டு வதக்கி கொடுங்க. அந்த ரா ஸ்மெல் போகணும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். அது காரம் இருக்காது, கலர் நல்லா கிடைக்கும். அது சேர்க்கலனாலுமே இது நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக தான் இருக்கும். இப்போ வந்துட்டு இதில் ஒரு ரெண்டு தக்காளி வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு பல்ஸ் கொடுத்து எடுத்துருங்க. அது கூடவே வந்து சின்னதாக மூணு பச்சை மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அப்படி மிக்சர் ஜாரில் சேர்க்கலன்னா நீங்கள் கையில் கூட ரெண்டு தக்காளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு உருளைக்கிழங்கு வந்துட்டு இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு தயிர், கொஞ்சமாக மல்லித்தழை, வேக வச்ச மட்டனு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் வந்து இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க.
இந்த குருமா பார்த்திங்கன்னா மெயினாக வெள்ளை குஸ்கா, அதோட சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கணும். விட்டு விட்டு வதக்கி விடுங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நான் வெள்ளை குஸ்கா இதே மட்டன் குருமா ரெசிபிலாம் நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்துட்டு இதில் ஒரு பெரிய அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது வதங்கினதுமே இதில் சேர்த்துட்டோம் நம்ம தேங்காவை. அதுக்கப்புறம் இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கணும். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சதும் தான் நம்ம அடுப்பை சிம்மில் போட்டுட்டு பத்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சுருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி வந்து ஃபுல்லாக போட்டு மூடக்கூடாது, கொஞ்சம் திறந்த மாதிரி தான் மூடி வைக்கணும். மூடியே இந்த மாதிரி மூடி வச்சுருங்க, ஃபுல்லாக மூடாதீங்க. இதையும் நடுவுலையே மூடியை திறந்துட்டு இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், ஃபைனலாக நமக்கு குருமா சூப்பராக பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சமாக நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இந்த லெமன் ஜூஸு கண்டிப்பாக சேருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழை தூவி விட்டுட்டு கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிருங்க. அவ்வளோதான், நம்ம சுவையான மட்டன் உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்படி வெள்ளை குஸ்கா செஞ்சு சைட் டிஷ்க்கு கொஞ்சமாக தயிர் பச்சடி செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த வெள்ளை குஸ்காக்கும் இந்த மட்டன் குருமாக்கும் அப்படி இருக்கும். வீட்டில் இருக்கவங்க சொக்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே சேம் குருமாவே நீங்கள் சிக்கன் பயன்படுத்தி கூட சிக்கன் உருளைக்கிழங்கு குருமா இது போலவே செஞ்சிடலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். என்ன நம்ம மட்டனுன்றதுனால நைன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணி இதில் சேர்த்தோம். சிக்கன் வந்து அப்படி இல்லை, நீங்கள் அப்படியே சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு இது நம்ம மட்டன் சேர்த்து வதக்கணும் இல்லைங்களா, அந்த டைமில் சிக்கனை சேர்த்துட்டு வதக்கணும், அவ்வளோதான். இந்த டைமுக்கே உங்களுக்கு சூப்பராக சிக்கன் உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி ஆகி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.